தான் போதை. இதனால் எத்தனையோ குடும்பங்கள் அமைதியின்றி தவிக்கும் நிலை. ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியாமையால் அன்பு, பணிவு காட்டாத நிலை உருவாகிறது. ஆனால் அன்று அன்னை மரியாள், இதோ ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என வானதூதரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். எனவே இன்று அன்னை மரியாள் கொண்டாடப்பட வேண்டியவர்.
Ave, Ave, Ave Maria, Ave, Ave, Ave Maria.
அன்னை மரியாளிடம் காணப்பட்ட தேவையறிந்து தேடிச் சென்று உதவும் குணம். அடுத்தவரின் வலிகளை உணர்வுகளால் உணரும்போதுதான் பிறக்கிறது மனிதநேயம். இன்று சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் காணப்படும் திருநங்கைகள், கைம்பெண்கள், கைவிடப்பட்டவர்கள், வாழ்விடத்திற்காக போராடும் மணிப்பூர் மாநில மலைவாழ் மக்கள், அன்றாடம் நாம் சாலையில் கடந்து போகும் எத்தனையோ மனிதர்கள் இன்று அன்பு செய்யப்படுகிறார்களா? ஆம், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பொதுநிலையினர் என அனைவரும் அன்னை மரியாளை பின்பற்றி தேடிச் சென்று சேவை செய்வதை காண்கிறோம். இப்பண்பு நமக்கு எங்கிருந்து வந்தது? அன்று அன்னை மரியாள் முதிர் வயதில் கர்ப்பிணியான எலிசபெத் அம்மாளை தேடிச் சென்று அவர்களுக்கு பணிவிடை புரிந்தார்கள். அதுபோல கானாவூர் திருமண நிகழ்வில் சூழ்நிலையை உணர்ந்து உடனடியாய் இறைமகன் இயேசுவிடம் பரிந்துரை செய்த பரிந்துரையாளர். எனவே அன்னை மரியாள் கொண்டாடப்பட வேண்டியவர்.
Ave, Ave, Ave Maria, Ave, Ave, Ave Maria.
அன்னை மரியாள் தியாகத்தின் தாய். இன்று உலகையே உலுக்கி போட்டது கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவு. மழை வெள்ளம் பாராமல் எத்தனையோ பேர் பிற உயிர்களை மீட்பதற்காக விரைந்து சென்றனர். அதில் ஒரு தாய் வெள்ளத்தில் சிக்கிய தன் குழந்தையை காக்க முனைந்தபோது வேறொரு குழந்தையின் அழுகுரல் கேட்டு அக்குழந்தையை காப்பாற்றி தன் குழந்தையை இழந்த நிலை தாய்மையின் உச்சம். அன்று அன்னை மரியாளும் மனித மீட்க தன் மகனையே பலியாக கொடுத்தார். அன்னை அன்று அந்த தியாகத்தை செய்யவில்லை என்றால் நாம் அனைவரும் இன்று மீட்படையாமலே இருந்திருப்போம். எனவே அன்னை மரியாள் கொண்டாடப்பட வேண்டியவர்.
Ave, Ave, Ave Maria, Ave, Ave, Ave Maria.
இது மட்டுமா? எல்லா புனிதத்திற்கும் முழு உரு ஆனவள். கடவுளின் திட்டத்திற்கு முழுமையாய் அடிபணிந்து இறுதி வரை இறையாட்சி மலர்ந்திட முழு முதல் காரணமாய் இருந்து திருச்சபையின் தாயாக உள்ளார். எனவே அன்னை மரியாள் கொண்டாடப்பட வேண்டியவர்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ளே நீர் பேறு பெற்றீர். வாழ்க மரியே, வாழ்க. இடைவிடா சகாயமாதா, இணையிலா தேவமாதா, பவவினை தீர்ப்பாள், பதமுனை சேர்ப்பாள், நிதம் துணை கேட்பாயே. இடைவிடா சகாயமாதா, இணையிலா தேவமாதா, பவவினை தீர்ப்பாள், பதமுனை சேர்ப்பாள், நிதம் துணை கேட்பாயே, நிதம் துணை கேட்பாயே, நிதம் துணை கேட்பாயே.